ஹலோ.
உரி காலையிலேருந்து பறந்துனே இருக்கு. இன்னும் யாரும் அடிக்கல.
புஷ்பா.
எப்போ அடிப்பாங்க, யார் அடிப்பாங்க தெரியல.
எங்கடா இருக்க? ஸ்டேஜ் மேல.
ஏய், இவனு முகில் போட்டோம்.
எல்லாரும்
இவனு முகில் போட்டோம். முகில, முகிலரசு, முகில, முகில.
இருக்கிற அந்த கூட்டத்தில் இந்த உரி அடிக்க போறவங்க யாருன்னு தெரியல.
ஏய், என்னடா அப்புறம் அர்ஜுன, என்ன வயசு ஆகுது உனக்கு? அர்ஜுன், ஸ்கூல் தானே படிக்கிற? அர்ஜுன, ஸ்கூல் தானே படிக்கிற?
ஏய், உங்க ஃபோக்கஸ் எல்லாமே கேம் மேல இருக்கும்.
வேணாமா?
வா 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 வா.
கிரவுண்டுக்கு போ.
சம் சுண்டல் சுண்டல் சுண்டல்.
ஏய், கரெக்டா செக் பண்றா டேய். சிகரெட் போறானுங்க வரா.
ஏய், இடிச்சுக்காம ஓடுங்க, இடிச்சுக்காம ஓடுங்க.
ஏய், சிகரெட் போறானுங்க.
விளையாட்டு முக்கியம் இல்லை, உயிரும் முக்கியம். இடிச்சுக்காம ஓடுங்க. தோல்வி வெற்றி வீரனுக்கு சகஜம்.
ஏய், ஏய்.
ஏய்.
மகளிர் அணி, கொக்கோ விளையாடக்கூடிய மகளிர் அணிகள் பள்ளி மைதானத்துக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
வரலாம், வாரம் வரலாம் பாருங்க, வாரம் வரலாம்.
மகளிர் அணி, மகளிர் அணி கூடிய மகளிர் அணி அவர்கள் பள்ளி மைதானத்துக்கு செல்லுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
மீண்டும் ஒரு முறை சொல்லுங்கள்.
கொக்கோ விளையாடக்கூடிய
யார் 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 ஜெயிச்சா?
சின்ன
பொதுமக்கள் ஒரு அன்பான வேண்டுகோள்.
பரவாயில்ல, தினேஷ் போ, தினேஷ்.
சின்ன பசங்களுக்கான பலூன்
மணி 4 ஆயிடுச்சு, இன்னும் மாரியம்மன் கோயிலுக்கு கூட்டம் வரல.
கப்பில் பலூனை ஊதி எடுத்துன்னு போயிட்டு மேல இருந்து அங்கேருந்து கொண்டு போய் தரணும்.
சாரியா, யாரு இது?
பொறுமை பொறுமை பொறுமை.
கொஞ்சம் விளையாடுறவங்களை கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுவாங்க, கை தட்டுறாங்க. யாரும் கை தட்ட மாட்டீங்க, சும்மாவே இருக்கீங்க. அக்கா, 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 அக்கா. கை தட்டுக்கா, கை.
இந்த போட்டி அப்படியே நடந்துன்னு இருக்கட்டும். அந்த பக்கமாக பெண்களுக்கான கபடி விளையாடிட்டு இருக்காங்களாம். கபடி, கொக்கோ. அப்படியே
சொல்லுங்க.
சிரிச்சா போச்சு.
கொக்கோ விளையாடுறதுக்கான டீம் இப்போ தான் பிரிச்சுட்டு இருக்காங்க. பெண்கள் வீராங்கனைகள். ஹாய். அது வச்சிருக்கேன். நீ சொன்னீங்கன்னா யூடியூப்ல போடுவேன், இல்லைன்னா போட மாட்டேன். நீ சொன்னா போடுவேன், இல்லைன்னா போட மாட்டேன். இந்த பக்கம் பெண்கள் வீராங்கனைகள்லாம் ரெடியாக இருக்காங்க விளையாடுறதுக்கு. இவங்க தான் பெரிய அணி, இவங்க அதுக்கடுத்தது சின்ன அணி. இவங்க தான் டீம் பிரிக்கிற லீடர்ஸ். சரி.
ஏமா கோடீஸ்வரி ஜெயிச்சிடணும்.
பார்க்க மாட்டாங்களே. ஆல் the பெஸ்ட்மா உங்கள் டீமுக்கு எல்லாருக்கும். ஹை வெஸ்ட் பெண்களுக்கான கொக்கோ விளையாட்டு ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு டீம் இருக்காங்க. இவங்க ஓடுற டீம் ஒரு டீம், உட்கார்ற டீம். அடுத்தது கொஞ்சம் பேர் இங்கே வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்காங்க. அடுத்தது களத்தில் இறங்க போகிறாங்க. களத்தில் இறங்கி இவங்க களத்தை என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஒரு பக்கம் விழா கமிட்டியினர் அங்கே தூரத்தில் இருந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆடியன்ஸ்லாம் இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம் இங்கெல்லாம் உட்காந்து விழாவை கவனிச்சுட்டு இருக்காங்க.
நானும் ஆடியன்ஸ் தான்.
பாருங்க, இவரு வீடியோக்குள்ள வரணுமா?
நானும் ஆடியன்ஸ் தான்.
ஹாய் ஹாய். இங்கே ஒரு ஆடியன்ஸு. இவங்கெல்லாம் மார்க் போடக்கூடியவங்க, இவங்கெல்லாம் ஃபீட்பேக் சொல்லக்கூடியவங்க. எல்லா ஆடியன்ஸும் இங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. எல்லாருமே அங்கங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர், மூணு பேர், நாலு பேர் ஒரு ஒரு யூனிஃபார்ம்லேயே இருக்காங்கல்ல. எங்கள் கிரவுண்டு பாருங்கள், எவ்வளோ பெரிய கிரவுண்டு. பரவாயில்லையே, பளிச்சுன்னு இருக்கே ஸ்கூலு. பெயிண்டிங் பண்ணதானே இல்லையா?
15 லட்சம்.
பெயிண்டிங் மட்டுமா?
ஆமாம், ரீஒர்க்கு.
ம்.
தெரியுமா தெரியாதா உனக்கு?
தெரியாது. இவங்களாம் சைடு ஆக்டரா?
அங்கே பாரு, அங்கே போர்டு எழுதிருக்காங்க பாரு.
ஹாய். கொக்கோ ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. யார் யார் வின் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. பிடிக்கிறாங்க, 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 பிடிக்கிறாங்க. <laughs> பாத்தீங்களா, இங்க மொக்கையா போயிட்டு இருக்கான். அதை சொல்லுங்க மைக்ல.
கை தட்டுங்க, கை தட்டுங்க.
இந்த கோ ஒண்ணு விளையாடுற மாதிரி தெரியல, உருப்படுற மாதிரி தெரியல. நான் கிளம்புறேன், பாய். இந்த கோ சரியா விளையாடுற மாதிரி ஒன்றும் தெரியல, நான் கிளம்புறேன். ஒரு பக்கம் இங்க திருக்குறள் போயிட்டு இருக்கு.
இங்க ஒண்ணே ஒண்ணு, ஒண்ணே ஒண்ணு, ஒண்ணே ஒண்ணு,
அடுத்தது இளைஞர்கள்லாம் கண்ணை கட்டிட்டு. அரவிந்தா, என்ன இந்த ரூல்ஸ் என்ன இந்த விளையாட்டு?
ஒண்ணே ஒண்ணு.
இந்த கயிறு வந்து கயிறு தூக்குவோம்.
தாண்டுடா தாண்டு சொல்ல.
கயிறு எந்தாண்டி இந்தாண்டி தாண்டுவாங்க. அவங்க கால் வந்து கயிறுல படக்கூடாது.
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
கயிறுல பட்டா அவங்க அவுட்டு.
ஜோரா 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 சொல்லுங்க.
கால் சைடில் படக்கூடாதா?
100 திருக்குறள்
கால் சைடில் படக்கூடாதா?
ஆறு மாதம்
நாங்க வேற யாருமே இல்லை, நாங்க
கையில படக்கூடாது காலு.
100 திருக்குறள் சொல்லி அசத்திய பாப்பா பேர் என்னப்பா?
ஒரு வித்தியாசமான கயிறு விளையாட்டு.
அப்படியே ஸ்கூல் கிரவுண்ட்ல இருக்கிறவங்களும் கொஞ்சம் கை தட்டல் சொல்லி தெரிவிக்கலாம் அந்த பாப்பாக்கு.
பசங்க கண்ணை கட்டிட்டு நிற்கிறாங்க, கண்ணை கட்டிட்டு நிற்கிறாங்க. அந்த கயிறு வந்து காலில் படாமல் கயிறை தாண்டணும்.
தாட்சாயணி 100 திருக்குறள் கூறி அருமையான அன்பளிப்பாக
பசங்க தாண்டினாங்கன்னா வின் பண்ணுவாங்க. கயிறை காலில் டச் பண்ணிட்டாங்கன்னா அவங்க வந்து தோத்துருவாங்க.
பிசிடென்ட் கல்லூரியில் இருந்து ரொக்க பணமாக 200 ரூபாய் பரிசளிக்கப்படுகிறதுப்பா.
எல்லாருமே கண்ணை கட்டிட்டு இருக்காங்க.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். பாபு பாபு
மேல வாயா, மேல வாயா, மேல வாயா.
பாபு, பாட்டு ரெடியா? பாட்டு ரெடியா? ஜெகா
சிதுவா முடிஞ்சு எடுத்துவாங்க கபடி கோகோ. சிதுவா கார்த்தி சிதுவா முடிஞ்சா மேட்ச் முடிஞ்சா?
கயிறு தூக்கி பிடி, கயிறு தூக்கி பிடி. பெயிண்டர் கயிறு தூக்கி பிடி. நல்லா இன்னும் கயிறு தூக்கு. ஆ ஆ, ஓகே ஓகே ஓகே.
இது அட்டகாசமான புலி.
நான் ஸ்டார்ட்னு சொன்னாதான் நீ ஸ்டார்ட்.
ஏய், இது அட்டகாசமான புலி. ஏய் பெருசாமி, பெருசாமி, ஏய் இங்க என்ன பண்ற? ஏய் போடா, போடா, போடா. எவன் வீடு வெளிய? ஏய் பெருசாமி, ராமண்ணா, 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 வெளிய வைக்காத.
ஏய், என்னடா நடக்குதுங்க?
ஏய் ஓரம் வாங்கடா, டேய் ஓரம். அஜித்தே ஓரம் வாங்க சொல்லுங்க.
சைட்ல ஓரமா பாப்பா.
ஏய் ஓரம் போட. ஏய்
ரவி, அந்த பக்கம் கொஞ்சம் ஓரம் வந்து பசங்க.
ஏய் நல்லா தாண்டா, நல்லா தாண்டா. அதேடா.
அஜித் சைடுல இருக்கிற பசங்க ஓரம் வந்து.
நல்லா தாண்டுங்க, நல்லா தாண்டுங்க.
அஜித் சைடுல இருக்கிற பசங்க ஓரம் வந்து.
ஏய் அரவிந்த் போடு.
ஏய், கோழி பிடிக்கிறானுங்க.
ஏய் ஏய் தாமரை விடாத, கப்பு கப்பு தான் தாமரை.
நண்டு பிடிக்காத தம்பி. ஆ சூப்பர். ரவி, உன் சைடுல கொஞ்சம் பசங்களை ஓரம் வந்து. அங்க ரெடிக்கிறானு பாரு.
ஏய் இளையராஜா
ரவி, அந்த பக்கம் தான் ரெடிக்கிறான். அதான் நல்லா தாண்டுங்கடா. டேய்
ஏய் நான் அந்த பாட்டு போடுறான். புஷ்பா பாட்டு.
அண்ணா, ஜெகசனா, அந்த ரவி ப்ரோ, ரவி ப்ரோ, ரவி ப்ரோ, கொஞ்சம் ஓரம் சொல்லுங்க ப்ரோ.
நல்லா இருக்குப்பா, கால் மாட்டுக்கு வேற எகிரியா? அப்படியா, சூப்பர். பக்கத்துல இடிக்காம இருக்குப்பா.
ஏய், அப்படியே அட்டாக்.
இல்லாத கிரவுண்ட்ல
ஏய், என்னடா பண்ணுறீங்க எல்லாம்?
ஆளே இல்லாத கிரவுண்ட்ல யாருக்குடா பால்?